சிறப்பாக அவரும் படித்ததில் பிடித்த வரிகளோடு ஒவ்வொரு நாளும் திருக்குறளை பற்றிய ஒவ்வொரு அதிகாரத்தையும் எடுத்து அதற்கான பொருளும் விளக்கமும் எளிமையாக தந்து கொண்டிருக்கும் ஒரு அன்புறவாக எங்கள் வானொலி நேயர்களோடு இணைந்திருக்கிறார் பட்டிமன்ற பேச்சாளர், கவிஞர், எழுத்தாளர் ஜலநாதன் ஐயா. அவருடைய திருக்குறள் சிந்தனையை அடுத்து கேட்போம்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் என் வணக்கம். குரலும் பொருளும் அதிகாரம் 17 அழுக்காறாமை எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருக்குறள் பற்றிய அடியேன் ஒரு சிறு கவிதையை வழங்குகிறேன். உலகத்தில் பல நூல்கள் இருந்தாலும் தாமே உலகத்தின் பொதுமறையாய் திருக்குறள் தானே உன்னதமாய் விளங்கிடுந்தாம் என்றென்றும் நன்கு. நன்றேதான் மனிதத்தை மொழிகின்ற நூலாம். முப்பாலுக்கப்பால் எப்பாலும் இல்லை. தப்பாமல் உணர்ந்தேதான் செயல்பட்டு வந்தால் தப்பாமல் வாழ்வேதான் சிறக்குந்தான் நன்றே. எப்போதும் மனதில்தான் பதித்துத்தான் வாழ்வோம். அறத்துப்பால் அதிகாரம் 17 அழுக்காறாமை. ஆமை புகுந்த வீடும் அமினா புகுந்த வீடும் உருப்படாது என ஒரு சொல் வழக்கு உண்டு. அது சரியா தவறா என்பது இருக்கட்டும். ஆனால் மனிதருக்குள் ஒரு ஆமை புகுந்தால் உருப்பட முடியாது. அதுதான் பொறாமை. பொறாமை புகழாத மனமாக மனிதன் திகழ வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கையில் நிறைவான நிம்மதி அமைய பெற்றவராக மனிதர்கள் திகழ முடியும். பிறர் ஆக்கம் கண்டு பொறாமைப்படாதிருத்தல் என்பதையும், பொறாமை இல்லாமல் வாழ்ந்தால் பயனுற வாழ்க்கை அமையும் என்பதையும், அதனுடைய பயன்களையும் பொறாமை எனும் இவ்வதிகாரத்தில் விளக்குகிறது. இனி இவ்வதிகாரத்தில் உள்ள குறட்பாக்களோடு பொருட்களை சிந்திப்போம். 161வது திருக்குறள். ஒழுக்காரா கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இலாத இயல்பு. ஒருவன் தன் நெஞ்சில் பொறாமை இல்லாத தன்மையை தனக்கு உரிய ஒழுக்க நெறியாக கொள்ள வேண்டும். 162வது திருக்குறள். விழுப்பேற்றின் அஃது ஒப்பது இல்லையார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின். யாரிடத்திலும் பொறாமை இல்லாதிருக்க பெற்றால் அதுவே பெறத்தக்க பெரும் பேறுகளுள் ஒன்றாக கருதப்படும். 163. அரண் ஆக்கம் வேண்டாதான் என்பான் பிறன் ஆக்கம் பேணாது அழுக்கறுப்பான். அறமும் ஆக்கமும் விரும்பாதவன் என்று சொல்லப்படுகின்றவன் பிறனுடைய ஆக்கத்தைக் கண்டு மகிழாமல் பொறாமைப்படுவான். அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபாக்கு அறிந்து. தவறு செய்வதனால் தமக்கு தீங்கு உண்டாதலை அறிந்து பெரியோர் பொறாமை காரணமாக பிறர்க்கு தீங்கினை செய்ய மாட்டார்கள். 165வது திருக்குறள். அழுக்காறு உடையார்க்கு அது சாலும் ஒன்னார் வழுக்கியும் கேடு ஈன்பது. பொறாமை உள்ளவர்க்கு வேறு பகை தேவையில்லை, அது ஒன்றே போதுமானது. பகைவர் கேடு செய்ய தவறினாலும் அது தப்பாமல் கேட்டை தரும். 166. கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதுவும் உண்பதுவும் இன்றி கெடும். ஒருவன் பிறர்க்கு கொடுப்பதை பொறாமையால் தடுப்பவன் மட்டுமன்றி அவன் உறவினரும் உண்பதும் உடுப்பதும் இன்றி கெடுவர். 167. அவ்வித்து அழுக்காறு உடையானை செய்யவள் தவ்வையை காட்டிவிடும். பொறாமை உடையவனை திருமகள் தானும் பொறாமல் தன் தமக்கை, அதாவது மூதேவிக்கு, அவனை காட்டிவிட்டு நீங்கிவிடுவாள். 168. அழுக்காறு என ஒரு பாவி திருச்சற்றுத்து நீயுழி உய்த்துவிடும். பொறாமை என்று சொல்லப்படும் ஒப்பற்ற பாவி இம்மையில் செல்வத்தை கெடுத்து மறுமையில் நரகத்தில் புகுத்தி விடுவாள். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும்.
பொறாமை பொருந்திய நெஞ்சத்தானுடைய ஆக்கமும் பொறாமை இல்லாத செவ்விய மனத்தானது வறுமையும் எக்காரணம் பற்றி நேர்ந்தன என்று ஆராயப்படும். 170 திருக்குறள். அழுக்கற்று அகன்றாரும் இல்லை, அஃது இல்லார் பெருக்கத்தின் தீர்ந்தாரும் இல். பொறாமைப்பட்டு வறட்சி அடைந்தவரும் இல்லை, அக்குணமில்லாதவர் பேராக்கத்திலிருந்து நீங்கினாரும் இல்லை. அழுக்காறாமை அதிகாரத்தில் உள்ள குறட்பாக்களின் பொருட்களை சுருக்கமாக என் கருத்தில் பதிந்தவர்களை சுருக்கமாக பதிவு செய்கிறேன். 161. பொறாமை இல்லா நெஞ்சமே ஒழுக்க நெறியாகும். 162. பொறாமை இல்லாதிருத்தலே பெரும் பேராகும். 163. பிறனுடைய ஆக்கத்தைக் கண்டு பொறாமைப்படுபவன் அறமும் ஆக்கமும் வரும் பகைவனாவான். 164. பொறாமையால் தீங்கு வரும் என்பதை உணர்ந்து பெரியோர் பிறர்க்கு தீங்கு புரிய மாட்டார்கள். 165. பொறாமை உள்ளவர்க்கு வேறு பகை இல்லாமல் அதுவே கேட்டை விளைவிக்கும். 166. கொடுப்பதை குறித்து பொறாமைப்படுபவன் சுற்றம் உடையும் உணவும் இல்லாமற் கெடும். 167. பொறாமை உடையவனைக் கண்டு திருமகள் பொறாது மூதேவிக்கு அவனை காட்டிவிட்டு நீங்குவாள். 168. பொறாமை செல்வத்தையும் கெடுத்து தீய நரகத்திலும் செலுத்திவிடும். பொறாமை உள்ளவன் அடுத்து 169. பொறாமை உள்ளவன் செல்வமும் பொறாமை இல்லாதவன் வறுமையும் ஆராயப்படும். 170வது திருக்குறள். பொறாமைப்பட்டு உயர்ந்தோரும் இல்லை, பொறாமை இல்லாது தாழ்ந்தோரும் இல்லை. இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் மனதில் பதிப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.
ஆமாம், அருமையான திருக்குறள் சிந்தனையோடு இணைந்திருந்தார் பட்டிமன்ற பேச்சாளரும் கவிஞரும் எழுத்தாளரும் ஆசிரியருமான ஜலநாதன் ஐயா அவர்கள் தக்கோலத்திலிருந்து. அடுத்ததாக நாங்கள் கவிதை பக்கம்.